அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நம்முடைய சிம்ம ராசிக்கார நேயர்களே, இன்னைக்கு நாம வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு மனசார நம்புங்க. பொதுவாவே நம்மளோட சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்களோட அந்த இனிமையான பேச்சின் மூலமாகவே எதிரிகளை கூட நண்பர்களா மாத்திக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் இவங்க. நட்புக்கு ரொம்பவே முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. அப்படியே ஒரு தாயை போல மிகச்சிறந்த அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்ம ராசி உள்ளங்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம். அதுல எப்படிம்மா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. ஆனா கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் இனி காணாம போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே ரொம்ப பிரகாசமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒன்னொன்னா நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடை தாமதங்களும் இனி பனி போல விலகி போக போகுது. உங்க கையில செல்வாக்கு உயரப் போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு பொற்கால மாதமாக இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி மெய்ப்பட போகுதுங்க. இந்த தை மாதத்துல மகர ராசியில நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர போறாங்க. அதுலயும் முக்கியமா செவ்வாய் பகவான் உச்சம் பெற போறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறறதுனால சொத்து, சுகம், பூமி, சொந்த வீடு, அரசு பதவிகள் போன்ற மிகப்பெரிய யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுது. புதனும் சூரியனும் சேர்ந்து புதாதித்ய யோகத்தையும் சுக்கிரனோட வரவையும் உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கப் போகுது.
சிம்ம ராசிக்காரங்க இத்தனை காலமா அஷ்டம சனி மற்றும் ஏழாம் இடத்து ராகுவால சொல்லி மாளாத பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அஷ்டம சனிங்கிறது எதை கையில் எடுத்தாலும் தடை செய்யறதாவும், ராகு பகவான் எல்லாவற்றின் மீதும் ஒரு விதமான வெறுப்பை ஏற்படுத்துறதாவும் நீங்க மனசு உடைஞ்சு போயிருப்பீங்க. ஆனா அந்த சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே மாறப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையா அமையப் போகுது. நான்கு மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்குடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களை எதிர்த்த எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு தானாவே விலகிப் போவாங்க. அலுவலகத்துல உங்களை டார்ச்சர் செஞ்சவங்க இனி உங்களை பார்த்தாலே பயந்து ஓடிருவாங்க. உங்க வாழ்க்கையில இனியெல்லாம் நல்லது தாங்க நடக்கும். இதனால நீங்க தைரியமா வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம். எந்த விமர்சனங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் உங்களுக்குள்ள ஏற்பட போகுது. ஆனா ஒண்ணுங்க, சுக்கிர பகவான் மறைவதால தொழில்ல சில பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. கார், மீடியா, ஆடம்பர பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு மனம் ஒரு நிலைப்படாம போகலாம். வேலை செய்யாம லீவு போடலாமா அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி வந்து வந்து போகும். அதனால வேலை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. பதினொன்றுக்குரிய புதனும் மூன்று மற்றும் பத்துக்குரிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துல மறையறதுனால கம்பெனியை தாண்டி வேற சிந்தனை உங்களுக்கு இருக்கவே கூடாதுங்க. எதுக்கெடுத்தாலும் மேலதிகாரிகள் மற்றும் கம்பெனியோட அனுமதிய சரியா பெறணும். முக்கியமான ரகசியங்களை யார்கிட்டையும் வெளியில சொல்லக்கூடாது. உங்களுக்கும் உங்க வீட்ல இருக்கக்கூடிய பர்சனல் லைஃபையும் வெளி உலகத்துல தயவு செஞ்சு பகராதீங்க. ஏழாம் இடத்து ராகுவால பழைய உறவுகள் திரும்ப வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். வேலையை விட்டுட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உங்க கனவுல கூட கொண்டு வந்துடாதீங்க. கம்பெனியில லீவு கொடுத்தா சந்தோஷம், லீவு இல்லைன்னா முழு கவனத்தையும் வேலையில செலுத்துங்க. இப்போதைக்கு வேலையை தக்க வச்சுக்கிறது தாங்க ரொம்பவும் முக்கியம். செவ்வாய் உச்சம் பெறறதுனால இந்த தை மாதம் மட்டுமல்ல, இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் மன மகிழ்ச்சியும் பேரானந்தமும் கிடைக்கப் போகுது. போட்டித் தேர்வுகள்ல கலந்துகிட்டா வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிச்சயமா வெற்றியில தாங்க போய் முடியும். உங்கள் வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்வி, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுகளுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. ஒரு காலத்துல உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லோருமே இப்போ உங்களை தேடி வரப்போறாங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு மனசார நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல உங்க குலதெய்வத்தை நினைச்சு உருகி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு நீங்க ஆதங்கப்படுவீங்க. இனி அப்படி சொல்லாதீங்க. தினமும் தூங்கி எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை மனதார நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா மட்டும் போதுங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் ஒருவேளை சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையையே ஒளிமயமா மாத்திருங்க. அந்த தெய்வீக வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் கவலைகள் எல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிருங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த பாரமான மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க போகுதுங்க. குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் ஒன்னன்பின் ஒன்றாக நடக்கத் தொடங்க போகுதுங்க. பண வரவு ரொம்பவே மேம்பட போகுது. கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மனிதரோட நட்பு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. மத்தவங்க மத்தியில உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயரப் போகுது. உங்ககிட்ட மறைந்திருந்த திறமைகள் எல்லாம் இனி வெளிப்பட போகுது. வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத உறவுகள் தானாகவே விலகி போவாங்க. மன உறுதி அதிகரிக்கும். உடல் நலத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். உங்களுக்கான சரியான முடிவுகளை நீங்களே எடுக்கத் தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற அற்புதமான வாய்ப்புகள் வரும். வாழ்க்கையில ஒரு தெளிவு பிறக்கும். அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த தை மாதத்துல நிறைவேற போகுதுங்க.
உங்களை வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ளிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வருவாங்க. உங்கள் வாழ்க்கை ஒரு அருமையான வாழ்க்கையாக அமையப் போகுதுங்க. அதே சமயம் நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்களையும் நான் சொல்லிடுறேங்க. எதையும் அவசரப்பட்டு முடிவு எடுப்பதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. கோவமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கடன் கொடுக்கறதுலையும் வாங்குறதுலையும் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம எதையும் தெளிவா பேசி தீர்த்துக்கோங்க. உடல் நலத்தை ஒருபோதும் அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவா இருக்க விடாதீங்க. நல்லா ஓய்வெடுங்க. பழைய கசப்பான பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் கிளற வேண்டாம். ரகசியமான விஷயங்களை யார்கிட்டையும் அனாவசியமா பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உணவு பழக்கத்துல ஒரு கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவர்களிடம் அதிக நெருக்கம் காட்ட வேண்டாம். முக்கியமா கையெழுத்து போடும்போதும் ஒப்பந்தங்கள்லையும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை யாருக்கும் அவ்வளவு எளிதா கொடுத்துறாதீங்க. மனதை காயப்படுத்தக்கூடிய பழைய நினைவுகள்ல சிக்கி தவிக்காதீங்க. பொறாமை மற்றும் பிறரோடு ஒப்பிட்டு பார்க்கிறதை முற்றிலும் தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்போது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர்கள் மற்றும் மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சு நடந்துக்கோங்க. சில இடங்கள்ல தேவைப்படும்போது இல்ல, முடியாது அப்படின்ட்டு சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கி தவிக்காமல் நிம்மதியா இருக்க முடியும். இப்போ நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் தனித்தனியா எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாங்க. நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் மகம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மகம் நட்சத்திரக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடக்கப் போகுதுங்க. பலவிதமான துறைகள்ல உங்களுக்கு அமோகமான முன்னேற்றம் கிடைக்கப் போகுது. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். பொருளாதார வளம் ரொம்ப சிறப்படைய போகுது. காரிய அனுகூலம் உண்டாகும். செல்வாக்குல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள்ல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து தடைகளும் காணாம போக போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா இது அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி கெட்டி மேளம் கொட்டப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கப் போகுது. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்களுடைய அத்தனை ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய ஒரு பொற்கால மாதமா அமையப் போகுது. அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே அன்பு இன்னும் அதிகமா நீடிக்கப் போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் உடனடியாக கைகூடி வரும். தெய்வ நம்பிக்கையால நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றியடைய போகுது. உங்களுடைய உத்தியோகத்துல உங்களுக்கு பெரிய அளவுல லாபம் கிடைக்க போகுதுங்க. நீங்க அரசு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்ல தனியார் வேலையில இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். வருமானம் உயரும். உங்க தகுதிக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் உங்களை தேடி வரும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் இனி காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. எனக்கு முப்பது வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண தடை நீங்கி நல்லபடியா கல்யாணம் நடக்கும். அடுத்ததாக நம்முடைய சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் ஒன்னாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, உங்களுடைய பொறுப்புகளை மத்தவங்க கிட்ட ஒப்படைக்க கூடாதுங்க. உங்க வேலையை நீங்க தாங்க நேர்ல நின்னு செய்யணும். வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் படிப்படியாக குறைய போகுது. நீங்க ஒரு சின்ன பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க போடுற உழைப்புக்கு ஏத்த லாபம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஆர்வம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். உங்க கையில பண வரவு அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளையும் உங்களோட குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க ரொம்ப சிறப்பா பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தெளிவான தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இது இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் முழுமையா நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமையப் போகுது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.